வந்தனா அதை உடைச்சிடாத, ஒழுங்கா அம்மா கிட்ட தந்துரு. யாருக்கிட்ட இருந்து இந்த நோ படிச்சா? போனை காமிச்சதுனால தானே. அம்மா கிட்ட தா, அது கண்ணாடி உனக்கு தெரியாதா? நீ விளையாடுற டாய்ஸ் கிடையாது வந்தனா. மௌலி சித்தி வந்தா கொடுப்பா தானே? ஆமா. இப்பவுமே என்ன வேலை வாங்குறா? இரு, மௌலி சித்திய வர சொல்றேன். அனிதா, என்னம்மா? எம்மா, மௌலி இருக்காளா? ஆமா, வீட்டில தான் இருக்கா. என்னாச்சும்மா? அவளை கொஞ்சம் எங்க வீட்டுக்கு வர சொல்வீங்களாம்மா? இங்க வந்தனா இருக்கால, ஒரு கண்ணாடி டாய்ஸ் எடுத்து வச்சுட்டு, அது கண்ணாடியில செஞ்ச கிட்டி சரியா, அதை எடுத்து வச்சுட்டு நான் விளையாடுவேன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டே இருக்கா. எனக்கு அவட்ட வந்து பிடுங்க பயம், கீழே விழுந்துட்டுனா உடஞ்சிரும், அது ரொம்ப ரூபா. அதான் மௌலி வந்தா கொடுப்பேன்னு சொல்றா. மௌலியை கொஞ்சம் இங்க அனுப்புங்களா? என்ன டீ வந்தனா இப்பவுமே மிரட்டுறா? ரெண்டு வயசு தானே ஆயிருக்கு. ஆமா, இவளுக்கு அடி காணாதுன்னு நினைக்கேன். இம்மா அவளை வர சொல்லுங்கம்மா. நான் வேணா கேட்டு பார்க்கேன்னு. இப்போ மௌலி என் மேல கோவத்துல இருக்கா பார்த்துக்க. என்னன்னா அவளுக்கு அக்டோபர் ரெண்டு பிறந்த நாள் வருதுல்ல, அந்த வேலைக்கிழமை நிறைய ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணுமா. ஒரு ட்ரெஸ் காணாத மூணு வேலைக்கு மூணு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணுமா. அவள் அப்படியே அடம் பிடிச்சிட்டு இருக்கா. நான் வேண்டான்னு சொன்னதுக்கு இப்போ கோவத்தோட போயிருக்கா. நான் வேணா கேட்டு பார்க்கேன்னு. ஆ சரி வைக்கேன். ஆ ஆமாம், மௌலிக்கு அக்டோபர் ரெண்டு தான் பர்த்டே. நல்ல வேளை அம்மா ஞாபகப்படுத்தினாங்க. இந்த வாட்டியாவது கிஃப்ட் வாங்கிட்டு போகணும். பாவம் அவளுக்கு ஒருக்கா வாங்கி கொடுக்கல.
அனிதா அவ கையில எதுக்கு இதை கொடுத்தா? இது விளையாடுற டாய்ஸ் கிடையாதுல்ல, கிளாஸ்.
நான் என்னங்க பண்ணுவேன்? நான் அப்பவுமே இருந்து கேட்டுட்டே தான் இருக்கேன், தர மாட்டேங்க. எங்க அப்பிடுங்கும் பயமா இருக்கு, எரிஞ்சிருவல்ல. மௌலிய வர சொல்லணுமா, அப்பந்தான் கொடுப்பாளாம்.
மௌலியா?
ஆமா, ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கேன். எங்க மௌலிக்கு அக்டோபர் ரெண்டு பர்த்டே இல்லைங்க. அவ நம்ம பர்த்டேக்கு நிறைய வாங்கி தருவாள்ல. இந்த வாட்டி அவளுக்கா ஏதாவது நம்ம சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணுமா. நான் வர வீட்டில் சும்மா தானே இருக்கேன், டைம் பாஸ் ஆகவே மாட்டேக்குங்க.
ம் ஆமாண்ணா, அதுவும் சரிதான். நான் இப்பந்தான் ஒரு ரீல்ஸ் பார்த்துட்டு வந்தேன். இப்போ ஒன்று ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குல்ல,
ஐயோ, எங்க ரீல்ஸ் இல்லைங்க, கிஃப்ட்டு.
அதான் அனிதா, கிஃப்ட் தான் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க ஒரு கிஃப்ட்.
அப்படியா? அது என்னது? ஐ, இங்க இந்த மாதிரி நம்ம அவளுக்கு கிஃப்ட் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆனா அதுக்கு ஆளு தேடணும், ஒரு ஆளு நம்ம இருக்கோம்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இந்த நான் கொஞ்சம் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு வந்தனாவ அத்தைட்ட கொடுத்துட்டு போவோம். நீங்க என்ன அங்க இறக்கி விட்டு திரும்ப இங்க வந்துருங்க.
போன்ல கேளு அனிதா, எனக்கு கொஞ்சம் ஆபீஸ் வேலை இருக்குல்ல.
எங்க வேண்டாங்க, போன்ல வேண்டாம் ப்ளீஸ். நான் நேர்ல போய் எல்லாம் ப்ரிப்பேர் பண்றேன். நீங்க என்ன விட்டுட்டு வந்துருங்க.
சரிம்மா, அப்போ சீக்கிரம் வா போவோம்.
பாட்டிமா. என்னம்மா? எனக்கு இந்த வியாழக்கிழமை பிறந்த நாள் வருதுல்ல, நீங்க எனக்கு கிஃப்ட் வாங்கி தருவீங்களா? ஆமா, உனக்கு இல்லாத கிஃப்டா? பாட்டி நீங்க சொல்ல மட்டும்தான் சரிங்கன்னா வாங்கி தரவே மாட்டேங்க. ப்ளீஸ் பாட்டிமா. உனக்கு இப்போ எத்தனாவது பிறந்த நாள்மா? பதினாலு வயசு ஆயிட்டா? இந்த வியாழக்கிழமை வந்தாதான் பதினாலு வயசு எனக்கு. நாள்லாம் எவ்வளோ ஸ்பீடா ஓடுது. இப்பந்தான் அஞ்சாம் கிளாஸ் படிச்சா, அதுக்குள்ள பதினாலு வயசு. சரி பாட்டிமா, உனக்கு வாங்கி தரேன்னா நிறைய ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தரேன். ட்ரெஸ் வேண்டாம் பாட்டி, நல்லா ஸ்டேட்டஸ்ல போடுற மாதிரி வித்தியாசமா கிஃப்ட் இருக்கும்ல, அப்படி வாங்கிட்டாங்களா? பாட்டிமாக்கு அப்படிலாம் வாங்க தெரியாத. போங்க பாட்டி, வாசுகி பாட்டிலாம் அவளுக்கு அழகா வாங்கி கொடுக்காங்களாம் தெரியுமா? மௌலிமா கோபப்படாத. ஏம்மா என்ன சண்டை, எதுக்கு இப்படி கத்திட்டே இருக்கீங்க? அத உங்க அப்பாட்டே கேளு. அப்பா என்ன சண்டைப்பா?
சுமதி உங்க அம்மாட்டே கேளு.
ஐயோ என்னன்னு ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் சொல்லுங்களா, சின்ன பிள்ளை மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. மௌலி பாட்டிக்கு வித்தியாசமா ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுப்போம்னு சொன்னா நமக்கு அப்படி கிஃப்ட் வாங்க தெரியாதுன்னு சொல்லி ட்ரெஸ் மட்டும் வாங்கி கொடுப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் சரின்னு சொன்னா எனக்கு ஒரு சாரி கேட்டேன். சாரி எதுக்கு உனக்குன்னு இப்போ நான் வருஷத்துக்கு ஒரு சாரி தான் எடுக்கேன் சுமதி, நான் இந்த சாரியை தானே எப்பவும் கேட்டுட்டே இருக்கேன். இப்ப அம்மா கிட்ட சாரி அவ்வளோ கிடையாதுல்ல, அப்ப எடுத்து கொடுங்களா.
சுமதி, என்கிட்ட மௌலிக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு தான் காசு இருக்கு. இவளுக்கு நான் எப்படி எடுப்பேன்? சொன்னா புரிய வேண்டாம்.
அது எப்படி காசு இல்லாம இருக்கும்? நல்ல பொய் சொல்ல படிச்சிருக்காங்க பாத்துக்க, யார்கிட்ட இருந்து பழகுனாங்களோன்னு எனக்கு தெரியல.
யாரு நான் போய் சொல்றேனா?
ஆமா நீங்க தான், வேற யாரு? ஐயோ ரெண்டு பேரும் தயவு செஞ்சு சண்டை போடாதுங்க. மௌலிக்கு கிஃப்ட் ஒன்றும் வேண்டாம், அவ எல்லார்கிட்டயும் அப்படிதான் வாயை திறந்து கேட்டுட்டே இருப்பா. அவளுக்கு பதினாலு வயசு ஆயிட்டு வேற எதுக்கு அவளுக்கு என்னமா கிஃப்ட் எல்லாம்? சின்ன பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தா சரி, மௌலிக்கு ஒன்றும் வேண்டாம். நீங்க சண்டை போடாதுங்கம்மா, அவ சும்மா தான் கேட்டுட்டு இருப்பா. எனக்கு மனசுக்கே சரியில்லைம்மா, அவ கோவப்பட்டுட்டே போறா. மௌலி பத்தி உங்களுக்கு தெரியாது, அவ ஒன்னும் வேணும்னு அடம் பிடிச்சிட்டே இருப்பா. நம்ம இல்லைன்னு சொன்னா மூஞ்சி தூக்கிட்டு தான் போவா. அவ திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷத்துல நம்ம கிட்ட பேச வருவா. அப்படி சொல்லாத, அவளே என்கிட்ட கேட்க. அட பாட்டி தாத்தா இங்கதான் இருக்கீங்களா? அனிதாமா நல்லா இருக்கியா? மருமக எங்க? அம்மா அவ வந்தனா எங்க? வீட்ல இருக்காங்க பாட்டி. அழகா நான் வந்தனாவை தூக்கிட்டு வந்திருப்பேன் தெரியுமா? நீங்க இருக்கிறதே எனக்கு தெரியாது. நான் உன்கிட்ட போன்ல சொல்லலையோ? இல்லம்மா நீங்க சொல்லவே இல்ல. சொன்னாதானே எனக்கு தெரியும். ஐயா அப்படியா? ஜூலி சின்ன ஃபங்க்ஷனுக்கே வந்துட்டாங்க.
ம் தாத்தா என்ன கலரான மாதிரி இருக்கீங்க?
ஆமா அனிதா, உங்க பாட்டியோட ட்ரீட்மெண்ட் தான். ஏதோ ஃபேஸ் மாஸ்கா ஏதோ வாங்கி தந்த போட்டேன்.
ஆமா தாத்தா அழகா இருக்கீங்க. இன்னும் நல்லா கலர் ஆகணும்னா போட்டுட்டே இருங்க. அம்மா மௌலி எங்க? மௌலி உள்ளதா இருக்கா, போய் பாரு. இல்ல இல்ல, மௌலி பிறந்த நாளுக்கு கிஃப்ட்டு. அவ ஃபோன் பண்ணி உன்கிட்டயும் கிஃப்ட் வாங்கிட்டான்னு கேட்டாலோ. இங்க இப்ப தாத்தா பாட்டிக்கு அவளால தான் சண்டை. கிஃப்ட் வாங்கிட்டாங்கன்னு கேட்டிருக்கா. தாத்தா கிட்ட ரூபா இல்ல, ஆனா பாட்டி வேணும்னு ஒரு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப ரெண்டு பேரும் என்ன சமாளிச்சு பேசிட்டு இருக்கேன். ஐயோ எம்மா, ஃபர்ஸ்ட் மூச்சு விடுங்க போதுமா. இப்போ மௌலி வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி கிஃப்ட் வாங்கிட்டான்னு கேட்கல, நானே தான் கேட்குறேன். இப்போ அவங்க வந்து ஒரு கிஃப்ட் ஐடியா என்கிட்ட சொன்னாங்க, அதை பெரிய கிஃப்ட் வாங்கலான்னு வச்சிருக்கேன். கிஃப்டா? என்ன கிஃப்ட்டுமா? அது ஒன்றும் இல்லை பாட்டி, இப்போ ஒன்று ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. என்னன்னா இப்போ மௌலினா அவள் நேமில் எத்தனை லெட்டர்ஸ் இருக்கோ அதோட அதோட லெட்டர்ஸ் வச்சு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும். இப்போ எம்னா ஒரு கிஃப்ட்டு, ஓனா ஒரு கிஃப்ட்டு, யூனா ஒரு கிஃப்ட்டு, எல்னா ஒரு கிஃப்ட்டு, ஐனா ஒரு கிஃப்ட். அப்படி எப்படி டி? எம்னா எம் ஸ்டார்டிங்கில் வரக்கூடிய லெட்டரில் ஒரு கிஃப்டா? ஆமாம் அதே தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு எப்படின்னா எம்முன்னு இருக்கா, எம்முன்னா அந்த மவுஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எலி வாங்கலாம், எலி டாய்ஸ். அப்படி எலி டாய்ஸ் அது நல்லா இருக்காதே. இல்லை பாட்டி, நான் எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன். நம்ம ஆளு சேர்க்கணும். இப்போ அம்மா அப்பா வாங்கி கொடுக்கண்டா, அது அவ்வளோவா சர்ப்ரைஸாக இருக்காது. நீங்கள் ஒரு கிஃப்ட்டு, நாங்கள் ஒரு கிஃப்ட்டு. எப்படி? தாத்தா பாட்டி விட்டுரு, அவங்க கிட்ட காசு எதுவும் இல்லை.
அப்படிலாம் இல்ல, ஒரு கிஃப்ட்டுக்கு காசு இருக்கு.
அனிதா, நான் ஓ கிஃப்ட் வாங்கி. ஆ ஓகே பாட்டி, அப்போ எம் கிஃப்ட் நான் வாங்குறேன். யூ எல்ஐக்கு நம்ம ஆள் பார்ப்போம். பாட்டிமா என் கூட நீங்க துணைக்கு வாங்கல. எங்க போறோம்? வாங்க பாட்டிமா, நான் சொல்றேன். அனிதா எங்க? இருங்கம்மா வாரோம். மேரியத்த
வாங்க வாங்க, என்ன திடீர்னு வந்திருக்கீங்களே? அத்தை நல்லா இருக்கீங்களா?
ஆமா ஆமா, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஆமா அத்தை, எல்லாரும் நல்லா இருக்கோம். ஆமா அனிதா, என்னம்மா ஒரு நாள் வர மாட்டே இப்போ வந்திருக்கிறியே?
அத்தை எங்களுக்கு நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்ன ஹெல்ப் சொல்லு.
மௌலிக்கு இந்த வாரம் தேர்ஸ்டே வருதுல்ல, தேர்ஸ்டே வந்து அவளுக்கு பர்த்டே. அப்போ அவளுக்கு நாங்கள் சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட் பண்ணலாம் இருக்கோம். அவளோட லெட்டர்ஸை வச்சு கிஃப்ட். எம் லெட்டரில் நான் பண்ணுறேன், ஓ லெட்டரில் பாட்டி பண்ணுறாங்க, யூ எல்ஐ லெட்டரில் இருக்கு. நீங்கள் எந்த லெட்டரில் பண்ணுறீங்க அத்தை?
நான் வேணா எல் லெட்டர்ல பண்ணவா?
ஆ ஓகே அத்தை, கண்டிப்பாக வந்துருங்கண்ணே. அக்டோபர் ரெண்டு நைட்டு தான்.
சரிம்மா, காஃபி போட்டு தரேன், உட்காருங்க.
இல்லை அத்தை, இன்னொரு நாள் வரோம், நேரம் ஆயிட்டு சீக்கிரம் கிளம்புறோன்னு. ஆமாம் ஆமாம், போயிட்டு வரோம்.
சரி அத்தை, ஒரு நாள் சாப்பிட்றதுக்கு இங்கே கண்டிப்பாக வரணும்.
சரிம்மா, கிளம்புறோம்.
எல் லெட்டரில் என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம், ஏதாவது யோசிப்போம்.
இப்போ என்ன லெட்டர்லாம் இருக்கு?
யூ இருக்கு, ஐ இருக்கு.
எல் சொல்லிட்டாங்களோ?
ஆமா, மேரியத்தை எல் சொல்லிட்டாங்க, நான் எம், பாட்டி ஓ.
ம் அப்போ நான் யூ சொல்றேன். யூ எனக்கு ஓகே தான்.
சரி அத்தை, அப்போ நீங்க யூ லெட்டர்ல ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு வாங்க. தயவு செஞ்சு பிரியதர்ஷினி திவ்யதர்ஷினிட்ட சொல்லிடாதுங்க, வேற மௌலிகிட்ட சொல்லிடுவாங்க, அவளுக்கு தெரியாது.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சர்ப்ரைஸ்னா சர்ப்ரைஸாக தான் இருக்கணும். என்னைக்கு கொண்டு வரணும்?
அக்டோபர் ரெண்டு தேர்ஸ்டே நைட்டு, அவ பிறந்த நாள் நைட்டு.
சரி சரி, நான் கொண்டு வரேன்.
நாங்க இப்போ கிளம்புறோம் அத்தை.
சரிங்கம்மா, பார்த்து போங்க. நான் யூல ஒன்று யோசிச்சு வச்சிருக்கேன். ம் நல்லா இருக்கான்னு பார்ப்போம்.
நல்லா நேரம் ஆயிட்டுன்னு. ஆமா, வெளி இருட்டிட்டு.
வாங்க வாங்க, நீங்களா? நானும் யாரும் இந்த நேரம் காலிங் பெல் அடிச்சிட்டாங்கன்னு பயந்து பயந்து வந்தேன்.
இல்ல ஆண்டி, நாங்க தான். ஆண்டி எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்ன ஹெல்ப்புமா, எதுவும் பிரச்சனையா?
ஐயோ இல்ல ஆண்டி, இந்த மௌலிக்கு அக்டோபர் டூ வந்து பர்த்டே வருது. அவளோட பர்த்டேக்கு நாங்க கிஃப்ட் வந்து எடுத்து கொடுக்கலான்னு இருக்கிறோம். உங்ககிட்ட கேட்குறோம், தப்பா நினைக்காதுங்க. ஏன்னா அவளுக்கு வந்து நினைக்காதவங்கெல்லாம் கிஃப்ட் எடுத்து கொடுத்தா அவளுக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கும்ல, அதுக்கு தான்.
ஆமாம் ஆமாம் புரியுது. நாங்கள் இப்போ ஒரு சின்ன கிஃப்டாவது எடுத்துகிட்டு வந்தாலும் அவளுக்கு இவங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்களான்னு சர்ப்ரைஸாக இருக்கும், அதுக்கா?
ஆமாத்தா, அதுக்கே தான். இந்த அவளோட லெட்டர்ஸ்ல வச்சு எடுக்கலான்னு இருக்கிறோம். எம் லெட்டருக்கு ஒரு நாங்க இருக்கேன், ஓக்கு பாட்டி, யூக்கு வந்து ஐஃபில் அத்தை, அப்புறம் எல் வந்து யாருன்னா மேரி அத்தை, ஐ மட்டும் இருக்கு. நீங்க ஐ லெட்டர் நீங்க எடுத்துக்கிறீங்களா? எம்மா, ஐ லெட்டர்ல நிறைய கிஃப்ட் இருக்கும்.
அனிதா, அப்போ ஓகே தான். ஐ லெட்டர் நாங்கள் எடுத்துக்கிறோம்.
கவின், தயவு செஞ்சு இது மௌலிக்கு தெரியாமன்னு. சரி அனிதாக்கா, நான் சொல்ல மாட்டேன்.
அவன் சொல்ல மாட்டான், நான் பார்த்துக்கிறேன்.
சரிம்மா வனஜா, நாங்க கிளம்புறோன்னு நேரம் ஆயிட்டு.
ஆ பார்த்து போங்க.
எம்மா, அண்ணா மௌலி எனக்கு ஒருக்கும் கிஃப்ட் எடுத்துடல, நம்ம அவளுக்கு எடுத்து கொடுக்கணுமோ?
நான் இந்த வார்த்தைக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் பார்த்துக்க. நம்ம பையன் இன்னும் வாய் திறக்கலையே, பரவாயில்லையே, நம்ம பையன் திருந்திட்டானே அப்படின்னு நினச்சேன். சொல்லிட்டா பத்தியா, நீ என்ன திருந்தலை?
அது எப்படிம்மா எடுத்து கொடுக்கணும்? நான் இருக்கேன்ல.
ஆமாம் நீ இருக்கா, அப்போ நீ எடுத்து கொடுக்குறியா?
எம்மா, நான் எடுத்தே கொடுக்கண்டாங்க, அவளுக்கு எதுக்குமா? அவ எப்பவுமே என்ன பார்த்தாலே அப்படி கோவமா அப்படி மிளகா மாதிரியே இருப்பாமா. இல்ல வத்தல் தான், வத்தல் மாதிரி அப்படி மூஞ்சில ரெட் கலர்ல ஆயிரும்.
அப்போ உனக்கு கேக்கு வேண்டாம் அதானே? சரி
எம்மா ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? டூ நைன்டி நைன் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.